Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக முந்திரி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வீட்டில் தான் செஞ்சுன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷமாவது வேக விட்டாதான் முந்திரி பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு வேக விடுங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. நம்ம வேக வச்ச முந்திரி பருப்பு முழுமையாக ஆறி வரணும். முந்திரி பருப்பு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு அந்த பருப்பை மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த முந்திரி பேஸ்ட்டை அப்படியே ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் முந்திரி பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒன்றரை கப் சர்க்கரை சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை கரண்டியால் கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சர்க்கரையிலேயே அந்த முந்திரி பேஸ்ட் நல்லா வெந்து திக்காகி கடாயில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. காஜு கட்லியும் முந்திரி கேக்கும் செய்கிறது பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் ஒரே ப்ராசஸ் தாங்க. காஜு கட்லிக்கு நம்ம வந்து பாகு பதம் எடுப்போம். முந்திரி கேக்குக்கு நம்ம பாகு பதம் எடுக்க மாட்டோம். அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. கரைஞ்சி நல்லா இலகுது பாருங்கள். பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு நல்லா தண்ணியாட்டம் இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு இது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த முந்திரி பேஸ்ட் நல்லா வெந்து வரும்போது நல்லா திக்காகி வரும். இதை இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு வேக ஆரம்பிச்சிருச்சு. முன்னே இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இது இன்னுமுமே நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் இதை குக் பண்ணிக்கிட்டே இருங்க.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து கரண்டியில் எடுத்து விட்டால் நல்லா ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக வந்து விழுகுது இல்லைங்களா? இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் இதில் அரை கப் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக வாசனை இல்லாத ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நெய் நிறைய இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது வேக வேக அந்த நெய் எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த முந்திரி பேஸ்ட்டு நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா குக் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா வெந்து திக்காகி வந்திருக்கு. பேனில் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. கரண்டியில் எடுத்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டாகாமல் நல்லா மடிப்பு மடிப்பாக விழுகுது இல்லைங்களா? இதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை செட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேக் மிக்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டாகலை, நல்லா மடிப்பு மடிப்பாக வந்து விழுகுது. இதுதான் நமக்கு சரியான கன்சிஸ்டன்சி. சேர்த்த உடனே ஒரு கரண்டி இல்லைனாக்கா அடி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிண்ணம் வச்சுட்டு நல்லா இதை லெவல் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா லெவல் பண்ணியாச்சு. இப்போது இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்புக்கு பிடிச்ச சைஸுக்கு இதை கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடைகளில் கிடைக்கிற மாதிரியே ஸ்கொயர் ஷேப்புக்கே இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு முந்திரி கேக் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை சேர்க்கும்போது இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ அப்படி இல்லைனா எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரியே நம்ம இன்னொரு சைட்லேயும் நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய முந்திரி ஸ்வீட் ரெசிபிஸ் அப்லோடு பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு பிளேட் வச்சுட்டு இதை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை லைட்டாக டேப் பண்ணி விடுங்க, தானாக வந்து விழுந்துடும். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு நல்லா பீசஸாக வந்திருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு முந்திரி கேக் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் முந்திரி கேக் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.